வராகித்தாயின் சக்தி வாய்ந்த சக்தி எவாக்கு இது என் தங்கமே இனிமேல் எதற்காகவும் பயப்படாதே உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் நான் உனக்கு கொடுத்த வாய்ப்புகள் அதை நீ மனதார ஏற்றுக்கொள் நிச்சயம் அதில் நீ வெற்றி பெறுவாய் உனக்கான வாயிற்படியை நான் உனக்கு கொடுத்து விட்டேன் அதில் பயணிக்க நீ தயாராக குழந்தையே உனக்கான பக்கபலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை நான் பிரகாசமாக்குவேன் என் நாமம் உன் உள்ளத்திலும் யோக சக்தியான என்னுடைய விபூதி உன் நெற்றியிலும் இருக்கும் வரை எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்க முடியாது உன்னுடைய பாரங்கள் அனைத்தையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு வெகுநாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் கை கூடி வரப்போகிறது நீ துயரத்திலிருந்து விடுபடப் போகிறாய் குழந்தையை வீணாக வருத்தப்படுவதைத் தவிர்த்து விடு உன் வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்கு நான் அளிப்பேன் வருத்தப்படாமல் பொறுமையாக இரு முன்பு செய்த வினையின் காரணமாக இப்போது அனுபவித்து வருகின்றாய் பல இழப்புகள் உறவுகளிடத்தில் அவமரியாதை பல எதிர்ப்புகள் அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகள் இல்லை உனது வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப் போவது நான் உன் வாழ்க்கை தரத்தை மாற்றியமைப்பது என் பொறுப்பு உன் வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகிறது அந்த தருணத்தில் உனக்கு நான் அள்ளி அள்ளி தரப்போகிறேன் குழந்தையே எதுவும் நிரந்தரமில்லை எதையும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருக்கும் உன் நற்குணம் எனக்கு பிடித்திருக்கிறது உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என் பொறுப்பு தன்னம்பிக்கையை விடாதே நான் இருக்கின்றேன் உனக்கான இலக்கை நோக்கி நீ போய்கொண்டே இரு உனக்கு என்றுமே துணையாக நான் இருப்பேன் நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிந்திருக்கின்றேன் என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் தெரியுமா அவை உனக்கு நன்மை விளைவிக்கும் என்பதனால்தான் பிற்காலத்தில் பெரும் பலனோடும் ஆசீர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் என்பதை நான் தீர்க்கமாக அறிந்திருப்பதால்தான் உன்னைச் சுற்றி எந்த நிகழ்வுகள் நடந்தாலும் அதை உனக்குள் எதிர்மறையாக நீ எடுத்துக்கொள்ளாதே குழந்தையே எல்லா நிகழ்வுகளோடும் உன் வாழ்வை நீ பொருத்தி கொள்ளாதே ஆனால் உணர்ந்து கொள் செய்யும் வினைகள் எல்லாம் திரும்ப வரும் என்று அதனால் நல்ல வினைகளை தேர்ந்து செய் தீய வினைகளை குறைத்து கொண்டு வா நேர்மறை எண்ணங்களை உனக்கு துணையாக கொண்டு நட எல்லாவற்றையும் உன்னிப்பாக கவனி உனக்கான வாய்ப்பு சிலவற்றில் ஒளிந்து இருக்கும் அதை உனக்கு நான் உணர்த்துவேன் அதை பற்றிக்கொண்டு நீ மேலே வருவாய் நம்பிக்கையோடு இருப்பாய் தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் உன்னுடைய ஆயுதம் அதை ஏந்தி நிற்பாய் என் குழந்தையே நீ வணங்கும் தெய்வமான நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன் பற்றுகள் எல்லாம் போன பிறகு தெரிய வரும் உண்மை சொரூபம் ஒன்றினால்தான் ஒருவனுக்கு நிரந்தர ஆனந்தம் உண்டாகும் அது கிடைக்கும் வரை ஒரு மரத்தின் இலைகளுக்கு ஊடே அவ்வப்போது தெரியும் சூரியன் போல ஆனந்தம் வந்து போகும் நமக்கு பிடித்தது கிடைக்கும் போதும் பிடிக்காதது வராத போதும் ஒரு இடைப்பட்ட ஆனந்தம் வந்து பிறகு அதே போல அதே நிலைமை இன்னொன்று பொருளை பற்றி வந்து போகும் உலக விஷயங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் இந்த மாதிரியான ஆனந்தம் தேடல் என்ற சுழற்சியில் சென்று கொண்டே இருக்கும் நாம் நம் வாழ்க்கையின் அனுபவங்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம் எதிலும் திருப்தி இல்லை ஆனாலும் எதையும் விடவும் மனமும் இல்லை என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள்தான் நம்மில் பலரும் உலக விஷயங்களில் பற்று என்பதே அனைத்தின் தொடக்கமும் என்பதை உணர்ந்து அவைகளின் மேல் பற்று வைக்காமல் வாழ்வதே ஆன்மீக பயிற்சியின் முதல் அடி உள்ளதை உள்ளபடி பார்க்க வேண்டும் என்றால் பார்ப்பவர்களும் பார்க்கப்படும் பொருளுக்கும் இடையில் போன்று எதுவும் இருக்கக்கூடாது தற்போதும் நம் மனது ஒரு போன்று இருப்பதால் நாம் பார்ப்பது எதுவும் அவை உள்ளது போல தெரிவது கிடையாது முதலில் மனதின் மேல் படிந்துள்ள தொன்று தொட்டு வளர்ந்துள்ள பற்றுகள் விலகினால் பற்றற்ற மனதிற்கு ஒரு இடைவிடாத ஆனந்தம் கிடைக்கும் அதுதான் ஒருவனின் உள்ள நிலையை தெளிவுபடுத்தி காட்டும் அப்போது அவன் தன்னிலே தானாக மகிழ்ச்சியுற்று பேரானந்தம் அடைந்துவிட்ட ஞானியாகிறான் அதை நன்கு உணர்ந்து அனுபவித்த ஞானிகள் சொல்வார்கள் பாம்பின் கால் பாம்பறியும் என்ற வழக்கச்சொல்படி சொல்படி அவர்கள்தானே அவர்கள் நிலையை அறிய முடியும் கஷ்ட நஷ்டங்கள் என்பது வாழ்வின் ஒரு பகுதிதான் என்பதை தீர்க்கமாக புரிந்து அதுவே வாழ்க்கை கிடையாது நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது என்ற உறுதி நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும் அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும் யார் உன்னை என்ன வசைப்பாடினாலும் அது உன்னை தீண்டாது தீண்டவும் நான் விட மாட்டேன் இரவும் பகலும் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ எவன் ஒருவன் என்னை பற்றி நினைத்து வருகிறானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல அலையும் கடலும் போல கண்ணும் ஒளியும் போல என்னோடு முழுமையாக இணைகிறான் அப்படிப்பட்டவன் எதற்குமே பயப்பட வேண்டிய அவசியமில்லை உன் வாழ்வில் நிகழ்பவை நிகழ்ந்தவை இனி உன் வாழ்வில் நிகழும் அனைத்து செயல்களுக்கும் நானே பொறுப்பாவேன் உன் கடமைகளில் மட்டும் கவனம் செலுத்து கனவிலும் நீ நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து தருவேன் சொத்து சேர்த்து வைக்காவிட்டாலும் பரவாயில்லை எவர் குடும்பத்தையும் கெடுத்து பாவத்தை சேர்க்காமல் வாழ்ந்து மறைய வேண்டும் ஏனென்றால் சுமக்கப் போவது நம்முடைய வாரிசுகள்தான் எவ்வளவு தோல்விகளை நீ சந்தித்தாயோ அவை அனைத்தையும் ஜெயிக்கப் போகிறாய் நான் உனது நிரலாக கூடவே வருவேன் துன்பம் வந்த போதும் கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும் உன் கர்மத்தை உனக்கு பதில் நான் சுமக்கின்றேன் உன் செயல்களில் உன்னை விட நானே முன்னால் நிற்பேன் நீ விழிப்புணர்வு இன்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்போடு உன்னை முன்னின்று நடத்தி வைக்கிறேன் என் அனுகிரகத்தால் இப்பிறவியில் நீ என்னை ஆராதிக்கின்றாய் என்னை வணங்குகிறாய் அப்படி என்னை வணங்கும் நேரம் உனக்கு கிடைத்ததே ஒரு யோகம் உன்னை பற்றி உனக்கு எதிராக யாராவது பேசினால் சற்றும் கலங்காது சென்றுவிடு அவருடைய சொற்கள் உன் உடலை துளைத்து விட முடியாது பிறருடைய செயல்கள் அவர்களையே பாதிக்கும் உன்னை அல்ல உன்னுடைய செயல்கள் மட்டுமே உன்னை பாதிக்கும் என்னுடைய கதைகள் உபதேசங்கள் இவைகளை கேட்போருக்கு நான் பணிவிடை செய்வேன் செய்வது மட்டுமல்ல அவர்கள் ஆசைகளையும் பூர்த்தி செய்வேன் என் குணநலன்களை என் மகிமைகளை என் லீலைகளை எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு மொய்ப்பது போல அவர்கள் என்னிடம் இருந்தே பக்தியை வளர்த்து கொண்டே இருப்பார்கள் உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி உன் பிரார்த்தனை அனைத்திற்கும் பதில் கொடுப்பதற்காகவே நான் அவதரித்து வந்தவர் என்பதை உணர்ந்து கொள் என்னிடம் மடைக்களம் புகுவோர் இப்பிறவியில் எதை குறித்தும் கஷ்டமே படமாட்டார்கள் இப்போது நீ கவலையற்ற என் குழந்தையே என்னுடைய பக்தர்களை எக்கணமும் அச்சுறுத்துகின்ற ஆபத்துக்களின் கோரப்பற்களிலிருந்து நான் வெளியே விடுவேன் என் குழந்தை கோலை அல்ல எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது யார் உன்னோடு இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உனக்கு துணையாக நீ வணங்கும் தெய்வம் நான் இருப்பேன் என்னிடம் முழு மனதோடு கேள் என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன் ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ எதற்கு வேதனைப்படுகிறாய் இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய் வெளியே வா அப்போது என் ஆசி உனக்கு கிடைக்கும் வெறும் வாய் வார்த்தைகளால் நான் இதை சொல்லவில்லை நான் உன்னோடு இருக்கும்போது உன் கவலைகளை என் பாதத்தில் வை அதன் பிறகு நடப்பதை பார் உன்னை படைத்தது நான் நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டு காத்திரு உன் கரும பலன்கள் முடிந்துவிட்டது எப்போது நீ என்னை நினைவில் நிறுத்தி கொண்டு பூஜை செய்தாயோ அப்போதே உன்னுடைய கரும பலன்கள் பொடி பொடியாகிவிட்டன எனது காலடியில் நீ யார் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு நான் வைக்கும் பரீட்சைதான் நீ படும் வேதனை உண்மையில் ஒருபோதும் நான் பணத்தை விரும்பியது இல்லை விரும்பவும் என் பிள்ளைகளை நான் அனுமதிக்கவில்லை என் பிள்ளைகளை அவன் பிடியில் விழவும் நான் அனுமதிக்க மாட்டேன் ஆனால் உனக்கு அது தேவைப்படும் காலகட்டத்தில் அது உன்னை தேடி வரும் யாருக்கும் இல்லை என்று சொல்லாதே யாரையும் வெறுத்து ஒதுக்காதே ஏனென்றால் உன்னை தேடி நான் வரப் போகின்றேன் உன் வாழ்க்கையை நீ கடந்து செல்வதற்கு நிறைய பாடங்கள் பயில வேண்டும் ஒன்று மட்டும் நினைவில் கொள் உன் கஷ்டங்கள் தீரும் நேரம் வந்துவிட்டது எந்த பிரச்சனை உனக்கு அதிகம் கஷ்டம் தருகிறதோ அந்த பிரச்சனையாலேயே நீ அதிகம் வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்கிறாய் அதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் இறைவன் நிறைந்திருக்கும் வெட்ட வெளியே உண்மை மற்றபடி நிரந்தரமில்லாத இந்த மாய உலகங்கள் எல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டு இந்த உலகத்தில் தொங்க விடப்பட்டுள்ளதன் காரணம் நாம் இறைவனை படிப்படியாக அறியும் பொருட்டுத்தான் இந்த உலகங்களில் பல்வேறு உயிரினங்கள் படைக்கப்பட்டு அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் இவ்வுலகில் பதிவு செய்யப்பட்டு அதற்கு ஏற்றவாறு அவை ஒவ்வொரு பிறவியிலும் பல்வேறுபட்ட உருவங்களோடு பிறந்து அவரவர்கள் வினைகளை அனுபவித்து இறைவனை உணர்ந்தவுடன் அவனோடு இணைக்கப்படுவர் அதனால் இப்போதுள்ள நம் உடம்பு மட்டுமே நம்முடையதும் நம்மை சேர்ந்தவர்களுடையதுமாக எப்போதும் இருப்பது இல்லை இந்த பிறவியில் நம்மோடு இருப்பவர்கள் அடுத்த பிறவியில் வெவ்வேறு இடங்களில் கூட வெவ்வேறு நபர்களோடு கூட இருப்பார்கள் இதை உணராதவர்கள் ஒவ்வொரு கெட்ட வினைகளுக்கும் பதில் வினைகளை செய்யாமல் இருக்கத் தெரியாமல் பொறுத்திருக்கத் தெரியாமல் உடனே பதில் வினைகளை யோசிக்காமல் செய்து பாவமூட்டைகளை அதிகரித்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இந்த உலகங்களோடு சேர்ந்து அழிக்கப்பட்டு விடுகின்றனர் மறுபடியும் இறைவனால் எல்லா உலகங்களும் உயிரினங்களும் புதியதாக தோற்றுவிக்கப்பட்டாலும் மறுபடியும் இதே போல பொறுத்திருக்க தெரியாமல் உள்ள உயிரினங்கள் மறுபடியும் இந்த உலகங்களோடு சேர்ந்து அழிக்கப்பட்டுவிடும் உலகத்தில் எதன் மீதும் அதிக மாசை வைக்காதே எதுவும் நிரந்தரமில்லை இருக்கும் வரை நமக்கு கிடைக்கும் வரை அதை அனுபவிக்க வேண்டும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் பணிந்து போக தெரிந்து கொள்ள வேண்டும் தவறு இல்லை உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள உறவுகள் மீது அதிக பற்று வைக்காமல் இறைவனிடம் நம்மை போலவே அவர்களையும் சேர்த்து வைக்க சிறு வயதிலிருந்தே பயிற்சி கொடுக்க வேண்டும் உன் வேண்டுதலால் உன் பொறுமை நம்பிக்கையால் எதிரிகளுக்கும் விட்டுக் கொடுக்கும் தன்மையால் ஒரு நாள் நிச்சயம் விடியும் உனக்கு எல்லாம் உன் வீடு தேடி தானே வந்து சேரும்